Hi, good afternoon.
Hi, good afternoon.
இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா, எங்கே போகிறோம்?
சீஹியலி.
சிஹிஎல்லி. நாங்கள் பெங்களூரில் ஃபஸ்ட்டாக வந்துட்டு ஒரு வீட்டில் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம்ல, அந்த வீட்டுக்கு தான் வந்துட்டு போகிறோம். ரொம்ப வருஷம் ஆச்சு போகணும் போகணுன்னு திடீர்னு எனக்கு தோணுச்சு, சரி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஆனால் அங்கே யாரையுமே எங்களுக்கு தெரியாது. அப்படி தானடா?
ஆமா,
அவனோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே இருக்காங்களான்னு தெரில, பார்க்கலாம்.
ரெண்டு கேர்ள்ஸ்.
ரெண்டு girls.
அப்புறம் நம்ம அந்த போலாம்.
K R Puram bridge, hanging bridge. இதுல தான் அந்த பையா படத்துல உள்ள அந்த பாட்டுலாம் வந்துட்டு ஷூட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் கண்ணன் வரும் வேளை. நாங்க இங்க இருக்கும்போது வரக்கூடிய ஏ டு பி இதுதான். அம்மா கண்டுபிடிச்சிட்டேன்.
பார்த்துட்டேன்.
எங்க இருக்கு?
அதோ ஆ
Grand market. Dhanish அடிக்கடி ஞாபகம் வச்சு சொல்லுவான், நாங்க இங்கதான் ப்ரொவிஷன்லாம் வாங்க வருவோம்.
ஆ ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
அப்படியா?
ஓ
ஆமா, மலையாளிஸ் அவங்களோட கடை. இந்த இடம் பயங்கரமா டெவலப் ஆயிருச்சு. முன்னாடி வந்துட்டு இவ்வளோ கடை அதெல்லாம் இருக்காது. இங்க கொஞ்சம் அப்படியே கூட்டம்லாம் இல்லாம அந்த மாதிரி தான் இருக்கும். நைட்டு வரும்போது தனியா வந்த மாதிரி இருக்கும் எல்லாம் தான். இப்போ பயங்கரமா ஆயிடுச்சு. ஆ, அவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கட்டியிருக்காங்க. நாலு வருஷம் கேப்லேயே இவ்வளோ டெவலப்மெண்ட்.
ஆ
இங்கெல்லாம் அப்படியே நைட்டெல்லாம் வரும்போது ரொம்ப பயமா இருக்கும். ஆனா இப்போ நிறைய பில்டிங் எல்லாம் கட்டிட்டாங்க.
Happy garden.
Happy garden Leo. நாலு வருஷத்துக்கு பிறகு இந்த ரோட்ல வரோம்.
ஆமா,
இதுல லெஃப்ட் போய் ரைட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
Harmony group origin
Origin harmonic rose. நாங்க இருந்த வீடு அந்த வீடு. ஆள் இருக்காங்க இப்போ. இந்த இடம்லாம் ரோடே இல்லாம இருந்தது. லாஸ்ட் டைம் நாங்க வந்துட்டு ஒரு டைம் வாக்கிங் எல்லாம் வரும்போது இப்போ ரோடெல்லாம் போட்டு பயங்கரமா டெவலப் பண்ணிட்டாங்க. அது மாதிரி பில்டிங்கும் உள்ளேயும் நிறைய வீடு கட்டியிருக்காங்க. முன்னாடி இவ்வளோ வீடு இல்லை. இங்க வந்து ஒன்னே ஒண்ணுதான், கடை எல்லாம் நிறைய இருக்காது நாங்க இருக்கும்போதே. இப்போ ஆனா கடை பெருசா ஒன்றும் கண்ணில் படலை. ஆனா வீடு நிறைய இருக்கு. ஏரியா ரொம்ப அழகா இருக்கும். காமா ஒரு சின்ன சத்தம் கூட இல்லாம சூப்பரா இருக்கும். இங்கதான் முன்னாடி ரோஸ் கார்டன் இருந்தது. இப்ப பார்த்தா ஒன்றும் இல்லை, அந்த குளம் மட்டும்தான் இருக்கு. ஓ, பிளாட் மாதிரி போட்டுட்டாங்க தான். என்னாச்சு?
கால் வலிக்குது.
கால் வலிக்குதாம்மா?
அவங்களுக்கும் வலிக்கும்.
ஆமா, எனக்கும் கால் வலிக்குது. ரொம்ப தூரம் எங்களுக்கு. அங்கிருந்து ஒரு ஒன் ஹவர் மேல டிராவல் பண்ணி தான் இந்த இடத்துக்கு வரணும். ஏன்னா இது ரொம்ப அவுட்ரு. அந்த ஓல்டு மெட்ராஸ் ரோடாகும் இது. ஹொஸ்கோட்டை பக்கத்துல. அப்படித்தானடா?
ஆ
ஹொஸ்கோட்டை பக்கத்துல தானே இது?
ஆமா.
ஆமா. சரி, ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துருக்கோம். எப்படி இருக்க? நாக்கா நான் வாட்டர் மெலன்.
உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்க?
ஆ நான் தெரியல.
உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தெரிலையா? அவங்கெல்லாம் எங்க போயிட்டாங்கம்மா?
சொந்த வீட்டுக்கு.
சொந்த வீட்டுக்கா? உனக்கு எப்படி தெரியும்?
நீங்க சொன்னீங்க அப்பவே.
நான் சொன்னனா? அவங்களும் ரெண்ட்டுக்கு தான் இருந்தாங்க. மேபி சொந்த வீடு வாங்கி போயிருக்கலாம், தெரியல. அவன் வந்துட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் பார்க்கலாம்னு நினச்சி ரொம்ப குஷியாக வந்தான். ஏன்னா அவங்க கூட தான் விளையாடிட்டு இருப்பான். அப்படிதானடா?
ஆமா.
சரி, இன்னைக்கு கிளம்ப வேண்டியதுதான். இன்னைக்கு வந்துட்டு அன்னைக்கு சிக்கன் வந்து பண்ணேன்ல, அதே மாதிரி இன்னைக்கு, ஆமாம் அதே மாதிரி இன்னைக்கு ப்ரானில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டுருக்கேன்.
அதே மாதிரி ப்ரான்ல.
நைட்டுக்கு இதையே சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியாச்சு.
ஆனா நான் முட்டை செஞ்சப்ப டிஃப்ரெண்ட் ஷேப்.
அப்படியா?
அது அந்த ரெக்டாங்கிள்.
ம். அன்னைக்கு அந்த சிக்கன் பண்ணும்போதே இதை வந்து ப்ரானில் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும்னு நினச்சிருந்தேன். இன்னைக்கு கடையில் பார்த்தோன்னே வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லா தான் வரும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். இப்போ தனீஷ் வந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவான்.
ம் சிக்கன் மாதிரியா இருக்கு.
செமையா இருக்குல்ல? சிக்கன் மாதிரியே இருக்கா? சூப்பராக இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. ஆனால் எனக்கு சிக்கனை விட இதில் சாப்பிட்றதுக்கு இன்னுமே பிடிச்சிருக்கு. ஏன்னா டக்குன்னு குக் ஆயிடுதுல்ல. ஆனால் நமக்கு ரொம்ப நேரம் நிற்கிறதுக்கு வேலையும் இல்லை. கண்டிப்பாக வந்துட்டு அன்னைக்கு போட்டிருந்தால சிக்கன், அதே இதை ப்ரானில் ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இருக்கு செம்மையாக இருக்குல்ல?
செம்மையா இருக்கு. ம், எப்படி இந்த மாதிரிலாம் யோசிக்கிற?
அன்னைக்கு சிக்கனில் பண்ணல, சேம் ரெசிபி தான்.
அதான் ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்குல்ல?
ம்,
சிக்கன் பிடிச்சிருக்கா, இது பிடிச்சிருக்கா?
ரெண்டுமே சூப்பர் தான்.
ரெண்டுமே சூப்பரா. எனக்கு சிக்கனை விட இது வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்ப யாரும் என்னைய கேட்க மாட்டாங்க.
ம், நல்லா இருக்கு.
ஐயோ கேட்டாச்சம்மா உன்ட்ட ஆல்ரெடி. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ஆ, எக்ஸலண்ட்.
எக்ஸலண்ட்.
ஏறா ஆனால் இப்படியும் செய்யலாமா அப்படின்ற மாதிரி எடுத்துட்டேன். செம்ம டேஸ்ட்டு.
செமையா.
ம், அப்படி எண்ணெயில் எங்கே ஃப்ரை ஆகுது.
மணி பார்த்தீங்கன்னா பத்தாச்சு. இனிமேல் வந்துட்டு கிச்சனில் கொஞ்சம் க்ளீனிங் வேலைலாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு போய் படுக்க வேண்டியதான். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்துட்டு சோஷியல் மீடியாவில் எந்த பக்கம் திரும்பினாலும் நம்ம Irfan அண்ணா தான் வந்துட்டு ஹாட் டாப்பிக்காக இருந்துட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு அந்த இன்சிடென்ட் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நேற்றுக்கே நான் வந்துட்டு அந்த வீடியோ பார்த்தேன். ஏன்னா பார்க்கும்போதே எனக்கு வந்துட்டு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதை வந்துட்டு அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். இன்றைக்கி வந்துட்டு பல கோடிகளில் சம்பாதிக்கிறவங்களுக்கு கூட அதை கொடுக்கணும் அப்படிங்கிற மனசு வந்துட்டு கம்மி தான். அந்த வகையில் அவங்க கொடுத்தது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் வந்துட்டு கொஞ்சம் கைண்டாக நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்துட்டு தோணுச்சு. முதல்ல வந்து இறங்கி கொடுத்துருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஏன்னா எல்லாரும் வந்து தள்ளு முள்ளுன்னு ஆயிருக்காது. அவங்க காருக்குள்ளேயே இருக்கவும் எல்லாரும் வந்து எங்கே நமக்கு கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டத்தில் எல்லாரும் வந்துட்டு வாங்கிட்டு இருந்தாங்க.
நம்ம வந்து அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு நம்ம நிறைய பேரை பார்க்குறோம், எல்லாருக்குமே எல்லாமே இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா சாப்பாடு இல்லாத மனுஷங்க தான் வந்துட்டு ஜாஸ்தி இருக்காங்க. ஸோ அந்த வகையில் டக்குன்னு யாரோ ஒருத்தங்க ஒன்று கொடுக்கும்போது நமக்கு கிடைச்சிராதா, ஐயோ எங்கே அவங்கக்கிட்ட தீர்ந்து போயிருமோ, நமக்கு வந்துட்டு கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற பதட்டத்தில் தான் எல்லாருமே வந்துட்டு ஃபாஸ்ட்டாக வந்து வாங்குறது. அதனால அவங்கள தப்பு சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ அந்த வகையில் கொஞ்சம் கைண்டாக நடந்திருக்கலாம், கொஞ்சம் வந்துட்டு தேவையில்லாத வார்த்தைகள் விடாமல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு நேற்றுக்கே ஃபீல் ஆச்சு. பட் இன்னைக்கு காலையிலேருந்து நியூஸில் ஃபுல்லாக வருவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாருமே வந்துட்டு அதை வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு இன்னொரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vlog அப்படிங்கும்போது சினிமா மாதிரி பத்து கேமரா வச்சு அங்கே இங்கே அப்படிலாம் வந்துட்டு செட் பண்ணி அந்த மாதிரிலாம் வந்துட்டு ஷூட்லாம் பண்ண மாட்டாங்க. சும்மா கேஷுவலாக எடுக்கிறது தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எடிட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எடிட் பண்ணும்போதே நம்ம வந்துட்டு கரெக்டாக தான் பேசியிருக்கோமா, நம்ம பேசுனது எப்படி கன்வே ஆகும், நம்மளோட ட்ரெஸ் கரெக்டாக இருக்கா, எல்லாமே வந்துட்டு பார்த்து தான் வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுவாங்க. நான்லாம் அந்த அந்த மாதிரி தான் பண்ணுறது, எல்லாருமே அப்படி தான் பண்ணுவாங்க மேக்ஸிமம். ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு என்னத்தையாவது வந்துட்டு சரி வியூஸ் போகட்டும் அப்படிங்கிறதுக்காக என்னத்தையாவது வந்து அப்லோட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்துட்டு ஃபீல் ஆகுது. என்னத்தையாவது மீன்ஸ் இந்த மாதிரி கச்சா முச்சான்னு பேசுகிறத கூட வந்துட்டு அப்லோட் பண்ணுறது வியூஸ்க்காகவும் இந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டின்னு சொல்கிறாங்கல்ல அதுக்காகவும் தான் மெயினாக வந்து பண்ணுற மாதிரி எனக்கு வந்துட்டு ஃபீல் ஆகுது. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்துட்டு அவங்களுக்கு காலையில் பார்க்கும்போது ஃபோர் லேக்ஸ் என்னமோ தான் வியூஸ் போயிருந்தது. இன்னைக்கு காலையிலேருந்து ஸ்டண்ட்டுக்கு பிறகு ஏழு லட்சம் கிட்ட வந்துட்டு போயிருச்சு. ஸோ வியூஸுக்கு தான் எப்போதுமே காசு. ஸோ அதனால தான் மேபி பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கைண்டாக நடந்திருக்கலாம் அவங்க. ஒரு சில வார்த்தைகளும் வந்துட்டு விடாமல் இருந்திருக்கலாம். எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது நேற்று பார்க்கும்போது, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க அந்த மாதிரி. ஏன்னா பாவம் அவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷங்க இன்னொரு மனுஷங்க கிட்ட கையேந்தி நிற்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அவங்களால முடியாத பட்சத்தில் தான் அவங்க அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அதை நம்ம வந்துட்டு இந்த மாதிரி கிண்டல் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு அந்த விஷயம் எப்படி ஃபீல் ஆச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள், சரியா?